ஜோலார்பேட்டை அருகே நிலப்பிரச்சினை தொடர்பாக விசாரிக்க சென்ற போலீசார் வீட்டின் சுவர் ஏறி குதித்த வீடியோ வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் செங்கோட்டுவன். வணக்கம் செங்கோட்டுவன், இந்த வீடியோ காட்சி தொடர்பான முழு விவரங்கள்.
கண்டிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த குருமன்ஸ் காலனி பகுதியை சேர்ந்தவர் ராஜி. அவர் அவருக்கு அவருடைய மனைவி லட்சுமி, இவர்களுக்கு ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அவர் ஒரு பெண் ராஜலட்சுமி, இன்னொருத்தர் அவருடைய மகன் முரளி. இந்த நிலையில ராஜி மற்றும் அவருடைய மனைவி லட்சுமி வந்து கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக இருந்துடுறாங்க. இந்த சூழ்நிலையில இன்று காலை வந்து ராஜலட்சுமி மற்றும் அவருடைய தம்பி முரளி ஆகிய இருவருக்கும் ஏற்கனவே வந்து ஒரு நான்கு செட்டு நிலப்பிரச்சனை வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இருந்துட்டு வருது. இந்த சூழ்நிலையில முரளியின் தாயார்ல லட்சுமி நினைவு நாளை என்னை முன்னிட்டு ராஜலட்சுமி என்ன பண்றாங்க, அவங்களுக்கு திதி கொடுக்கறதுக்காக முரளியின்
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வீட்டுக்கு வர்ற வர்றது வர்றதாக கூறப்படுகிறது. அந்த நேரத்துல அக்கா தம்பிகளுக்கு ராஜலட்சுமிக்கும் முரளிக்கும் தகராறு ஏற்படுது. இந்த நிலையில ராஜலட்சுமி வந்து போலீஸ் உதவி எண் நூறுக்கு போன் பண்ணி காவல்துறைக்கு தகவல் சொல்றாங்க. அப்போது வந்து அங்கிருந்து போலீசார் வந்து விசாரணைக்காக வரும்பொழுது ஒரு கட்டத்துல அந்த போலீசார் வந்து தன்னுடைய கேட்டின் மீது சுவர் ஏறி குதித்து உள்ளே நுழைந்து அவருடைய விசாரணை மேற்கொள்றாங்க. இந்த நிலையில முரளியின் மனைவி தனது செல்போன்ல வந்து அந்த போலீஸ் காவல்துறையினர் வந்து கேட்டு ஏறி உள்ளே குதிக்கும் வீடியோவை எடுத்து சமூக வலைத்தளத்துல பரவ விடுறாங்க. இந்த நிலையில அதை விசாரிக்க வந்த காவல்துறையினருக்கும் அங்கிருந்த முரளியின் மனைவி முரளிக்கும் வந்து தகராறு ஏற்படுது. இந்த சூழ்நிலையில வந்து ஒரு கட்டத்துல அந்த காவல்துறையை வந்து அங்கிருந்த பொதுமக்களும் உள்ள உறவினர்களும் வந்து உரிமையில பேசுறதுனால அங்க வந்து பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த நிலையில அவர்களை வந்து ஒரு போலீசார் வந்து சத்தியமாக நான் அவர்களிடம் லஞ்சம் பெறல என்ற வந்து வார்த்தையை கூறும்பொழுது அங்க ஒரு அவங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் ஏற்பட்ட சூழ்நிலையில அந்த சம்பவ இடத்துல அந்த காவல்துறையினர் உடனடியாக ஜோலார்பேட்டை காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்றாங்க. தகவலின் பேர்ல வந்து வந்த போலீசார் வந்து இது வந்து நிலப்பிரச்சனையாக இருப்பதால் வந்து நாங்கள் தலையிட முடியாது, நீங்கள் நீதிமன்றத்தில் சேர்ந்து முறையிட வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுறுத்தலை கூறி அங்கிருந்து செல்ல செல்றாங்க.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி செங்கோட்டுவன்.